வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். அதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு கலவையான வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும், நெகட்டிவான விஷயங்களும் இருக்கும். ஸோ கும்ப லக்னக்காரங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய வருடம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதையும் எடுத்தவங்க ஒருத்தர் முடிவு பண்ணாதீங்க, அவசரப்படாதீங்க. காரியங்களில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கணும். பொதுவாகவே கும்ப லக்னக்காரங்க கடந்த சில வருடங்களாகவே கொஞ்சம் தனிமை பிரியராக இருந்து வந்திருப்பாங்க. ஒன்று தானாகவே தனிமையை தேடி போயிருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் தனியாக அவங்கள இருக்க வச்சிருக்கும். ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில் தனிமையை அதிகம் உணர்ந்து வந்திருப்பாங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நிலைமையை சீராக்கி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உத்வேகத்தையும் ஆறுதலையும் உண்டாக்கும். அதாவது கிளியராக சொல்லணும்னா தனிமையிலே இருந்தாலும் கூட அதை நினச்சி ஃபீல் பண்ண மாட்டீங்க, சந்தோஷம்தான் படுவீங்க. ஸோ அந்த ஒரு நிலையில் மாற்றத்தை நல்ல முறையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் உண்டாகும். அமைதியில் தான் உண்மையான சந்தோஷம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பார்க்க முடியும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்புத்தன்மை நிறைந்திருக்கும். பேச்சில் சுவாரஸ்யம் மிகுந்தவங்களாக இருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் எதை சொன்னாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தவங்க கூட இனி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்த்துருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவங்களாக மாறுவாங்க. குறிப்பாக கும்ப லக்னக்காரங்களுக்கு வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக பேசக்கூடிய திறன் அப்படிங்கிறது ஏற்படும்.
ஆனால் அதே நேரம் உங்களுக்கு மற்றவங்களுடைய பேச்சுக்கள் சுத்தமாக பிடிக்காது, அதை மதிக்கவும் மாட்டீங்க. அது உங்களுக்கு ஒரு விதமான சலிப்புகளையும் எரிச்சல் உணர்வுகளையும் ஏற்படுத்தும். ஆகையினால பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதனால் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான தன்மைகள் வந்து போகவே செய்யும். இந்த மாதிரியான விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் கவனமாக இருங்க. அதே போல் மற்றவங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் சவால் விடுவது, வீம்புக்கு வம்பிழுப்பது போன்ற விஷயங்களால் ஈர்க்கப்படுவீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வீடு, நிலம், பூமி, வாகனம் போன்ற விஷயங்களால் ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நிறைய பேருக்கு வீடு வாகன யோகா அமைப்புகள் மிகவும் சாதகமான முறையில் வேலை செய்யும்னே சொல்லலாம். அதே போல் சொத்து சுகங்கள் வகையில் ஏதாவது வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை சால்வ் பண்ண முடியும். பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாகவே வேலை செய்யும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் ஆதாயங்களை பார்க்கக்கூடும். பட் அதே நேரம் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கும்ப லக்னக்காரங்க ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே மந்த நிலைகளில் தான் வேலை செய்யும். பெருசாக டெவலப்மெண்ட் எதையும் பார்க்க முடியாது. அதாவது கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பொருள் வரவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை தக்க வச்சுக்கிறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். இருக்கிறத காப்பாற்றுறதே பெரிய விஷயம்தான் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆகையினால் இந்த காசுமான சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. குறிப்பாக கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி கொஞ்சம் காலத்துக்கு தவிர்த்து வருவது நல்லது. கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஆரம்பத்தில் எல்லாமே நல்லபடியாக இருக்கிற மாதிரி தெரியலாம். பட் முடிவுகள் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கருத்து வேற்றுமைகளை உண்டாக்கிட்டு வரும். சொன்னதையும் செய்ததையுமே இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை நீங்களே கூட மாற்றி பேசலாம். பட் ஏதோ ஒரு வகையில் கருத்து வேற்றுமைகளை உண்டாக்கிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்பிக்கையின் அடிப்படையில் யாருக்கிட்டையும் எதையும் சரியாக பண்ண முடியாது. ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சுய தொழில் செய்யக்கூடிய கும்ப லக்னக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான வருடம் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. ஏற்கனவே தொழிலை அமைத்து பெருசாக டெவலப்மெண்ட் இல்லை, ரொம்பவுமே சிரமம் தான் பட்டுட்ருக்கேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறிப்பாக வருடத்தின் மத்திய பகுதியிலிருந்து உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களையும் ஆதாயங்களையும் பார்க்கக்கூடும்.
அதாவது கரியர் பேஸ்டான விஷயங்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்ப லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டக்கூடிய வருடமாக இருக்கும். உங்களை குற்றம் குறை சொல்லிட்டு இருந்தவங்க கூட இனி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பாராட்ட செய்வாங்க. அதே போல் நிறைய பேருக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். காரணம், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பாராட்டுவாங்க, பட் அதற்குண்டான ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ இதனால் வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இல்லை நான் வேலை செய்யக்கூடிய இடங்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கலவையான வருடம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் கும்ப லக்னக்காரங்களுக்கு ஈர்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள்ல ரொம்பவுமே இயல்பாக செயல்பட்டு வருவாங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து வருவாங்க. அதே போல் நீண்ட நாட்களாக குடும்பத்துக்கு இந்த விஷயங்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததெல்லாம் இந்த வருடம் செய்ய முற்படுவாங்க. குறிப்பாக வருடத்தின் முற்பகுதிகள் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். வருடத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் சின்ன சின்ன கான்ட்ரவர்சியான விஷயங்களை பார்த்து வருவீங்க. இதே போல் குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். இருந்தபோதிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களை நீங்கள் அனுசரித்து போக வேண்டியதாகத்தான் இருக்கும். ஸோ விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அனுசரித்து ஆதாயங்களை பார்க்கக்கூடிய வருடமாக இது அமையுது. பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான தன்மைகள் அதிகம் இருக்கவே செய்யும். அதாவது வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணவும் செய்வாங்க, அதே நேரம் சங்கடத்தையும் கொடுப்பாங்க. ஸோ பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்யுது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பட்டும்படாமலுமே இருக்கும். அவங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இழுவையான நிலைகள் தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இவங்களெல்லாம் எதிர்பார்க்காமல் சுயமாக செயல்பட்டு வருவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. அதாவது தனிப்பட்ட முறையில் மாணவர்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமாகத்தான் அவங்க செயல்பட்டு வருவாங்க. பட் இருந்தாலும் விஷயங்கள், காரியங்கள், கல்வி மற்றும் வித்தைகள் இவங்களுக்கு ஒரு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலே அமைஞ்சிருக்கு. ஸோ மாணவர்களுடைய செயல்திறன் ஆட்டோமேட்டிக்காக வெளிப்பட செய்யும். ஸோ மாணவர்களும் அதற்கேற்ற மாதிரி கொஞ்சம் இன்புட் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாகவே அமையுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்போடைய வேலை செய்யும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உடன் இருப்பவர்களை அனுசரித்து போவதால் ஆதாயங்களை பெற்று வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.